ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து உங்களுக்கு ஒரு ஸ்வீட் செஞ்சு காமிக்கலான்னு இருக்கேன். அது என்னன்னா மைதா பிஸ்கெட். ஆனால் அதுக்கு வந்து பேர் வந்து கலகலான்னு சொல்லுவாங்க, பாம்பே லக்கடின்னு சொல்லுவாங்க.
லக்
அதனால நான் வந்து இப்போ நான் வந்து மைதா பிஸ்கெட்னு வச்சுருக்கேன். நம்ம இப்போ அதை நான் உங்களுக்கு தேவையான பொருட்கள் சொல்கிறேன் பாருங்க. மைதா மாவு ஒரு ஆழாக்கு, இல்லை ஒரு கிளாஸ் எடுத்துக்கலாம். ஜீனி வந்து அரை ஆழாக்கு, வெண்ணெய் வந்து ரெண்டு ஸ்பூனு, ஏலக்காய் ரெண்டு, ஒரு பிஞ்சு சால்ட்டு, ஒரு கால் ஸ்பூன் சோடாப்பு எடுத்து வச்சுருக்கேங்க. இதை வந்து இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பிசைஞ்சுக்குவோம். இப்போ நான் உங்களுக்கு ஜீனியவும் ஏலக்காயும் நம்ம மிக்சியில் அடிச்சிடலாம். இந்த பாருங்க, நல்லா ஜீனியை பாருங்க, நல்லா பவுடரை திரிச்சிட்டேன். இப்போ நம்ம இந்த மைதா மாவை ஒரு ஆழாக்கு மைதா மாவை இதில் கொட்டிக்கலாம். ஜீனி ஏலக்காயும் பவுடர் பண்ண பார்த்தீங்களா, இதை இதில் சேர்த்துடலாம். டால்டா இருந்தாலுங்க ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கலாம், நெய் இருந்தாலும் ஊற்றிக்கலாம். நான் வந்து ரெண்டு ஸ்பூன் வெண்ணெய் போடுறேன். இல்லை ஆயில் இருந்தாலும் நீங்கள் ஒரு நாலு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், இது நம்ம ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிட்டு பாருங்கள், ஒரு பிஞ்சு சோடாப்பு, பாருங்கள் சால்ட்டு, இந்த வெண்ணெயை போட்டு நம்ம பிசைஞ்சிக்கிட்டு நம்ம தண்ணி கொஞ்சம் தெளித்து தெளித்து நம்ம கெட்டியாக பிசையணுங்க. இதை எடுத்து வச்சுருக்கேன் தண்ணி. நம்ம இதை பிசைஞ்சிக்கிட்டு நான் பிசைஞ்சு காமிக்கிறேன். பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தெளிச்சுங்க, ரொம்ப ஒரே இதாக ஊற்றிடாதீங்க தண்ணி, அப்புறம் ரொம்ப மாவு தண்ணியாக போயிடும். அப்புறம் நம்ம கட் பண்ணணும், கட் பண்ணி தான் நம்ம போடணும். பாருங்க, ரெண்டு பாகமாக ஊற்றிருக்கேன். இந்த பாருங்க, இந்த ஒரு பாகம் வச்சுருக்கேன், இந்த ஒரு பாகம் இந்த பாருங்க இப்போ தேய்ச்சிருக்கேன். இந்த கொஞ்சம் திக்காக தான் இருக்கணுங்க. இப்போ நான் திக்காக தேய்ச்சி வச்சுருக்கேன். உங்களுக்கு கத்தி இருந்தாலும் பார்த்துங்க, இல்லை இப்படி இருந்துச்சுனாலும் எடுத்து போட்டுக்கலாம். இது ஈஸி கட் பண்ணி போடுறதுக்கு. கத்தியை விட உங்களுக்கு இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
பாருங்க, இதை எடுத்து போட்டுடலாம். கொஞ்சம் நேரம் இருக்கிறதுக்கு எண்ணெய் காயட்டும். நான் அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் போட்டு காமிக்கிறேன். நல்லா கொஞ்சம் ப்ரௌனாக ரொட்டி நம்ம எடுத்துடலாம். இந்த பாருங்க, சிம்மில் தான் வச்சுருக்கேன், ரொம்ப ஃபுல்லில் வைக்கல. போடும்போது இதாக இருக்குங்க. உங்களுக்கு ஆறு ரொட்டி கொஞ்சம் கிறிஸ்பியாக வந்துடும். பாருங்க, மைதா பிஸ்கெட்டு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப கிறிஸ்பியாக இருக்குது. நீங்கள் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை அமுத்தி பக்கத்துல வர்ற பெல் பட்டனை அமுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் எங்களோட வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். Thank you.